நம்மளோட திருச்செந்தூர் முருகன் கோவில்ல எப்பப்பெல்லாம் பூஜைகள் நடக்கு, அதுக்கப்புறம் திருவிழாக்கள்லாம் எந்தெந்த மந்த் வைப்பாங்க, திருக்கோவில்ல முன்பதிவு சேவைகள்லாம் இருக்கா, நம்ம ஏதாவது நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னா நேர்ல போய் தான் கொடுக்கணுமா இல்லை ஆன்லைன் மூலியமாவே கொடுத்துக்கலாமா, முப்பரிமாண காட்சி அப்படின்ட்டு எல்லாத்தோட டீட்டெயிலும் இந்த ஒரு வெப்லிங்க் மூலியமாவே ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன வெப்லிங்க்கு, எப்படி அதோட டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூர்னு போட்டிருக்கு. அது கீழே பூஜைகள், திருவிழாக்கள், திருக்கோவில் முன்பதிவு சேவைகள், நன்கொடை, முப்பரிமாண காட்சி, அதுக்கப்புறம் நீங்க வந்து திருக்கோவில் வந்து நேரலையை பார்க்கணும்னா அந்த டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பூஜைகள், அதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். நடை திறக்கும் நேரம், நடை சாற்றும் நேரம் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. மார்கழி மாதம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, வைகாசி மாசத்துல எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, மாசி மாதம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மந்த்ல ஏதாவது நல்ல நாள் இருந்துச்சுன்னா விடியற் காலையில எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கங்கிற ஃபுல் டீட்டெயிலும் இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பூஜை விவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல போனீங்கன்னா சாமிக்கு எப்பப்பெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்கங்கிற டீட்டெயில் இருக்கும். சுப்பிரபாதம் பூஜை, விஸ்வரூப பூஜை, அதுக்கப்புறம் காலசந்தி பூஜை, உச்சிகால பூஜை, சாயரட்சை பூஜை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூஜையோட டீட்டெயிலும் வரிசையா கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து திருவிழாக்களை பத்தி பார்க்கலாம். தொடக்க நாள் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொடங்கி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திருவிழாக்கள் இருக்கு அப்படிங்கிறது போட்டிருக்கு. அப்புறம் திருவிழாக்கள் அப்படிங்கிறதுல நீங்க எந்த மந்தோட திருவிழாவை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க எந்த திருவிழா பார்க்கணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் திருவிழா தினங்கள்ல என்ன கிழமை அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. நட்சத்திரத்தை என்ட்ரி பண்ணிட்டு திதி வகையில பௌர்ணமியா அமாவாசையா அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. திதி அப்படிங்கிறதுல தசமியா சதுர்த்தி அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. கேப்சா கோடை வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கட்டண நன்கொடை சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா என்னென்ன டைமிங்ல என்னென்ன தரிசனம்லாம் நடக்கு, அதாவது அபிஷேக தரிசனம் எப்ப நடக்கு, அபிஷேக பூஜை எப்ப நடக்கும், சகஸ்ரநாம அர்ச்சனை, சண்முகர் அர்ச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரிசையா கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க எந்த பூஜையை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதோட ரேட்டும் அதுல போட்டிருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க எந்த மந்த்து என்ன டேல போறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா முன்பதிவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட நாடு, மாநிலம், மாவட்டம் அதெல்லாமே கேட்பாங்க. அப்புறம் வந்து உங்களோட கதவு எண் கேட்டிருக்காங்க, அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட கிராமம் பேரு, அஞ்சல் குறியீடு, உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஜென்டரை கொடுத்துட்டு கேப்சா கூட என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா விதிமுறைகள் வரும். அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஐ அக்ரின்னு கொடுத்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பே பண்ற பேஜ் வரும். அதுல போயிட்டு நீங்க எந்த பேங்கு, எப்படி பே பண்ண போறீங்க, அதாவது யூபிஐயா நெட் பேங்கிங்கா அப்படிங்கிற டீட்டெயில் கேட்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு பே பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் நன்கொடை, பொது நன்கொடைகள், அன்னதான சேவைகள், திருப்பணி நன்கொடைன்னு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன நன்கொடை செய்ய போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அன்னதான நன்கொடை அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்க வந்து எந்த தேதியில அன்னதானம் பண்ண போறீங்களோ அந்த தேதியை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட நாடு, மாநிலம், அதுக்கப்புறம் மாவட்டம், உங்களோட கதவு எண் கேட்டிருக்காங்க, உங்களோட கதவு எண்ணை இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இருப்பிடம், அதாவது உங்களோட தெரு பெயர் கேட்டிருக்காங்க, உங்களோட தெரு பெயரை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட கிராமத்தோட நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு கைபேசி எண், அதாவது உங்களோட மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, உங்களோட மெயில் ஐடியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து குறிப்புரை, தொகை அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தொகையில நீங்க எவ்வளோ தொகையை நன்கொடை கொடுக்க போறீங்களோ அதை வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். கேப்சா கோடை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து சேவ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த பேங்க்ல அமௌண்ட் பே பண்ண போறீங்க, நெட் பேங்கிங்கா யூபிஐ அந்த டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணாலே போதும், அதை வந்து நன்கொடையாக அவங்க எடுத்துப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.